الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, சென்ற வகுப்புகளில் கணவன் தன் மனைவியோடு உறவை முறித்து கொள்ளக்கூடிய வழிமுறையாகிய தலாக்கை குறித்து சில முக்கியமான சட்டங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இஸ்லாம் எப்படி ஒரு கணவன் மனைவியோடு சேர்ந்து வாழ விரும்பவில்லை, இன்னும் அதற்கு தக்க காரணம் இருந்தால், மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரணம் இருந்தால் விவாகரத்து கொள்ளலாமோ, தலாக் சொல்லி விட்டுவிடலாமோ, அதே போல்தான் ஒரு மனைவி தன் கணவனோடு வாழ விரும்பவில்லை, இன்னும் அதற்கு தக்க உரிய காரணம் உண்டு என்று சொன்னால் அவளும் என்ன செய்யலாம், கணவனை விட்டுவிட்டு விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். கணவன் மனைவியை விட்டால் அதை தலாக் என்று சொல்வோம். மனைவி கணவனை விட்டுவிடலாம் என்று முடிவெடுத்தால் அதை ஹுலா என்று சொல்வார்கள். ஹுலா அனுமதிக்கப்பட்டது என்பதற்கு அடிப்படை ஆதாரம் பக்கரா அத்தியாயத்தின் 229ஆம் வசனம். அதே வசனத்தில் அல்லாஹ் தலாகை குறித்தும் சொல்கிறான். வசனத்தின் இறுதியில் ஹுலாவை குறித்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான். மேலும் ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபித் பின் கைஸ் பின் ஷம்மாஸ் உடைய மனைவிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுலா வாங்கி கொடுத்ததாக ஆதாரம் உண்டு. எனவே எப்படி ஹுலா என்பது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் எப்படி தலாக்கை குறித்து நாம் பேசும் பொழுது, தலாக் என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட, மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு சட்டம். ஆனால் தனிப்பட்ட ஒரு நபர் அவர் எதற்காக மனைவியை விட விரும்புகிறார் என்கிற அந்த காரணங்கள், இதை பொறுத்து தலாக்குடைய சட்டம் என்பது மாறுபடும். சில சமயம் அது கடமையாக கூட இருக்கலாம். தலாக் சொல்லி மனைவியை விட்டு விடுவது கடமையாக கூட இருக்கலாம். சில சமயம் அது ஹராமாக கூட இருக்கலாம். அதை மீறி தலாக் கொடுத்து விட்டால் அவன் ஒரு குற்றவாளி. அதே போல்தான் ஹுலாவுடைய சட்டமும் சிச்சுவேஷனுக்கு ஏற்ப, அந்த பெண்ணுக்கு ஏற்ப மாறுபடலாம். கணவன் மார்க்கம் இல்லாதவன், கொள்கை சரியில்லை, அல்லது கணவன் நஊது பில்லா விபச்சாரம் செய்யக்கூடியவன், ஒரு வாய்ப்பு கொடுத்த பிறகும் திருந்தவில்லை, இப்படிப்பட்ட காரணங்கள் இருந்தால் அப்படிப்பட்ட கணவனை விட்டுவிட வேண்டும் என்கிற முடிவுக்கு வருவது அந்த பெண்ணின் மீது கட்டாய கடமை. அப்போது ஹுலா வாங்குவது என்னது கடமையாக இருக்கலாம். அல்லது கணவன் உடைய மார்க்க விஷயத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது, ஆனால் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ முன்னே பின்னே இருக்கிறார், ஏதோ பிரச்சனைகள் உண்டு என்று சொன்னால் பொறுத்து கொண்டு வாழ்வது நல்லது. இந்த நேரத்தில் ஹுலா வாங்குவது மக்ரூஹான ஒரு காரியம். ஆனால் இருந்தாலும் ஹுலா வாங்கிவிட்டால் அது குற்றம் கிடையாது, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளின் அடிப்படையில். எனில் அதுவும் பெண்ணுடைய ஒரு உரிமைதான். ஆனால் இருந்தும் பொருளாதாரத்தில் முன்ன பின்னே இருந்தால் என்ன, மார்க்கம் இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் என்று அந்த சிந்தனையோடு வாழ்வது சிறந்தது. அதேபோல் ஒரு கணவன் மார்க்க ரீதியாக சிறந்தவனாக இருக்கிறான், ஒழுக்க ரீதியாகவும் பொருளாதாரத்தையும் சரியாக செலவு செய்கிறான். அப்படி இருக்க ஏதோ மற்ற சில காரணங்களுக்காக வேண்டி ஒரு மனைவி ஹுலா வாங்கினால் இது ஹராமான விஷயமாக கூட இருக்கலாம். இப்படி சிச்சுவேஷனுக்கு ஏற்ப அந்த சட்டம் என்பது மாறுபடும். எனவே எவர்கள் மார்க்க ரீதியாக, ஒழுக்க ரீதியாக, பொருளாதார ரீதியாக கணவன் சரியாக இருந்தும் மற்ற சில காரணங்களின் அடிப்படையில் ஹுலா பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வார்களோ அத்தகைய பெண்களை குறித்துதான் ஹதீஸை நாம் பார்க்கிறோம். லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முக்தலிஆத். ஹுலா வாங்கக்கூடிய பெண்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார். இது எந்த பெண்களை சபித்தார்கள்? எவர்கள் காரணமின்றி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரணங்கள், வேலிட் ரீசன் இல்லாமல் ஹுலா வாங்குகிறார்களோ, அந்த உறவை, நிக்காஹ் என்கிற ஒரு உன்னதமான ஒரு உறவை முறித்துக் கொள்கிறார்களோ அத்தகைய பெண்களை நபி அவர்கள் சபித்தார்கள். தக்க காரணத்தோடு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரணத்தோடு ஹுலா வாங்கினால் அது குற்றம் கிடையாது. ஹுலா தொடர்பான மேலும் ஒரு சில சட்டங்களை, முக்கியமான சட்டங்களை நாம் பார்ப்பதாக இருந்தால், ஹுலா என்பது தலாக்கா அல்லது இருவரும் பிரிவதற்கான வேறு ஒரு வழிமுறையா என்பதிலே அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடை நாம் பார்க்கிறோம். ஆனால் இது சிறந்த கருத்து. ஹுலா என்பது வேறு, தலாக் என்பது வேறு. அதற்கு பல உதாரணங்களை, எடுத்துக்காட்டுகளை, ஆதாரங்களை தர முடியும். ஹுலா என்பது தலாகை சாராது. தலாக் என்பது வேறு, ஹுலா என்பது வேறு. அடிப்படை ஒரு வேறுபாடு என்ன? தலாக் என்பது கணவன் மனைவியை விடுவது, ஹுலா என்பது மனைவி கணவனை விட்டுவிட வேண்டும் என்கிற முடிவுக்கு வருவது. இது ஒரு அடிப்படை வேறுபாடு. இரண்டாவதாக, தலாக் கொடுத்தால் கணவன் கொடுத்த மகரை வாபஸ் வாங்கக்கூடாது.
மகரை கொடுத்திருந்து சேர்ந்து வாழ்ந்து பிறகு தலாக் சொல்லும் பொழுது கொடுத்த மகரை வாபஸ் பெறக்கூடாது. அப்படி மகர் கொடுக்காமல் இருந்திருந்தால் மகரை கொடுத்து விட்டு தான் என்ன செய்ய வேண்டும்? விலகி போக வேண்டும். ஆம், ஒன்று சேர்வதற்கு முன்னால், அதாவது நிக்கா நடந்தது, ஆனால் இருவரும் ஒன்று சேரவே இல்லை, இல்லறத்தில் ஈடுபடவே இல்லை என்று சொன்னால் வேறு விஷயம். அங்கு மகர் நிர்ணயிக்கப்பட்டிருந்தால் பாதி மகரை கொடுத்து விட்டு தலாக் கூற வேண்டும். மகர் நிர்ணயிக்கப்படாத நிலையில் நிக்கா நடந்து முடிந்திருந்தால் ஏதாவது ஒரு பொருளை அந்த பெண்ணுக்கு, தலாக் சொல்லப்பட்ட பெண்ணுக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ் கடமையாக்குகிறான். இப்படி தலாக் சொன்னால் மகரை கொடுத்திருந்து அதை வாபஸ் பெறக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. ஆனால் ஹுலாவிலே வாங்கிய மகரை பெண் என்ன செய்ய வேண்டும்? வாபஸ் கொடுத்து போக வேண்டும். மகரை வாங்கியிருந்தால் அதை திருப்பி கொடுத்து விட்டு தான் போக வேண்டும். இப்படிதான் ஒரு சஹாபிய பெண்மணி ஹுலா கேட்டு வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய கணவர் மார்க்க ரீதியாகவோ ஒழுக்க ரீதியாகவோ நான் அவர்களை குறை சொல்லவே முடியாது. ஆனால் ஏதோ ஒரு வேறு பிரச்சனை இருந்தது, உடல் ரீதியான ஏதோ ஒரு பிரச்சனை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிரச்சனை அடிப்படையில் தான் அந்த சஹாபிய பெண்மணி என்ன செய்தார்கள்? ஹுலா கேட்டு வந்தார்கள். மற்றபடி மார்க்க ரீதியாக ஒழுக்க ரீதியாக பிரச்சனை கிடையாது. அவர்கள் சேர்ந்து வாழ்ந்திருந்தால் அது சிறந்தது. ஆனால் ஹுலா வாங்குவதற்கு அனுமதி இருந்தது. எனவே அந்த அடிப்படையில் அவர்கள் ஹுலா கேட்டு வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சரி, அப்படி என்றால் ஒரு தோட்டத்தை மகராக கொடுத்தார்களே உங்களுடைய கணவர், அதை நீங்கள் வாபஸ் கொடுத்து விட்டு ஹுலா வாங்குவீர்களா? அவர் சொன்னார், ஆம், தாராளமாக நான் அந்த வாங்கிய மகரை, அந்த தோட்டத்தை வாபஸ் கொடுத்து விடுவேன். நபி அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து சொன்னார்கள், நீங்கள் கொடுத்த மகரை வாபஸ் பெற்றுக்கொண்டு தலாக் சொல்லிவிடுங்கள், அதாவது நான் விட்டுவிட்டேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார். எனவே இந்த அடிப்படையில் தலாகில் கணவர் கொடுத்த மகரை வாபஸ் பெறக்கூடாது, குலாவில் வாங்கிய மகரை பெண்மணி வாபஸ் கொடுத்து விட்டு போக வேண்டும். இங்கேயும் வேறுபாடு உண்டு. அதே போல் இத்தா என்னும் விஷயத்திலே எதிர்பார்க்க வேண்டிய, காத்திருக்க வேண்டிய கால அளவு என்கிற விஷயத்திலும் வேறுபாடு உண்டு. தலாக்குடைய கால அளவு இத்தா என்னது? 3 மாதவிடாய் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன ஸலாசத குரு, 3 மாதவிடாய். அதே கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் குழந்தையை பெற்றெடுப்பதுதான் அவளுடைய இத்தா. மாதவிடாய் ஏற்படாத பெண்களாக இருந்தால் 3 மாதங்கள் என்பது தலாக்குடைய இத்தா என்று நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஹுலா பொறுத்தவரையிலே ஹுலாவுடைய இத்தா என்பது ஒரே ஒரு மாதவிடாய் தான்.
ஒரே ஒரு மாதவிடாய் தான் குலாவுடைய இத்தா ஆகும். இதற்கான ஆதாரத்தையும் நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். அந்த தெளிவான ஹதீஸின் அடிப்படையில் குலாவுடைய இத்தா என்பது ஒரே ஒரு மாதவிடாய் என்பதுதான் சரியான கருத்து. இதில் எந்த அறிஞர்கள் குலாவும் தலாக்கு தான் என்று சொல்வார்களோ அவர்கள் 3 மாதவிடாய் என்று சொல்வார்கள். ஏனெனில் தலாக்குடைய இத்தா என்னது? 3 மாதவிடாய். அந்த அடிப்படையில். ஆனால் தெளிவான ஹதீஸ் ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதாக நாம் பார்க்கிறோம். குலா வாங்கிய பெண்மணியை குறித்து அன் தஅதத்த பிஹையதத்தின், ஒரு மாதவிடாய் இத்தா செய்யும்படி கட்டளையிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய செய்தி. அதே போல்தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் இத்தத்துல் முக்தலிஅத்தி ஹைதத்துன், குலா வாங்கிய பெண்ணின் இத்தா என்பது ஒரே ஒரு ஹைஸ் தான், ஒரே ஒரு மாதவிடாய் தான் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இதுதான் சிறந்த கருத்து. இந்த அடிப்படையிலும் குலா என்பது வேறு, தலாக் என்பது வேறு. அதே போல்தான் குலா மற்றும் தலாக்கிலே இருக்கக்கூடிய இன்னொரு வேறுபாடு, தலாக்கிலே முதல் தலாக் அல்லது இரண்டாவது தலாக்குக்கு பிறகு மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூன்றாம் தலாக் சொன்ன பிறகுதான் இருவரும் பிரிவார்கள். ஆனால் குலாவில் அப்படி இல்லை, கிடையாது. மாறாக குலா வாங்கிய அடுத்த நொடியே இருவரும் ஒருவருக்கொருவர் ஹராமாகி விடுவார்கள். இருவரும் அப்படியே தாராளமாக சேர முடியாது. மாறாக மீண்டும் சேர்வதாக இருந்தால் நிக்கா தான் செய்ய வேண்டும். ஆம், நிக்கா செய்து சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் முதல் தலாக் அல்லது இரண்டாவது தலாக்கு பிறகு எந்த ஒரு தடையும் இல்லாமல் சேரலாம் என்று சொன்னோமே, இத்தாவுக்கு உள்ளே 3 மாதவிடாய்க்கு உள்ளே, அப்படி இணைச்ச முடியாது. குலாவிலே அடுத்த நொடியிலும் சேர முடியாது. மாறாக நிக்கா செய்துதான் சேர முடியும். இப்படி பல வேறுபாடுகள் உண்டு. அந்த அடிப்படையில் குலாவை தலாகாக பார்க்கக்கூடாது. இது வேறு சட்டம், பெண்ணுடைய உரிமை. தலாக் என்பது ஆணுடைய உரிமை. அந்த இரண்டுடைய சட்டங்களும் பல விஷயங்களிலே மாறுபடுவதை நாம் பார்க்கிறோம். எனவே குலாவில் பெண் வாங்கிய மெஹரை வாபஸ் கொடுக்க வேண்டும். இது குலாவுடைய ஒரு சட்டம். அதே போல் குலாவுடைய இத்தா என்பது ஒரே ஒரு மாதவிடாய். குலா வாங்கிய பெண்மணி ஒரு மாதவிடாய் காத்திருந்து சுத்தமடைந்த பிறகு என்ன செய்யலாம்? அடுத்து நிக்கா செய்வதை குறித்து அவர்கள் யோசிக்கலாம், அனுமதி உண்டு.
அதே போல் குலா வாங்கிய அடுத்த நொடியே அந்த இருவரும் ஒருவருக்கொருவர் ஹராமாகி விடுவார்கள், அந்நிய ஆணாக அந்நிய பெண்ணாக மாறி விடுவார்கள். மீண்டும் சேரலாமா என்று கேட்டால் ஆம், சேரலாம், அனுமதி உண்டு. நிக்கா செய்து சேரலாம், அப்படியே சேர முடியாது, நிக்கா செய்து முறையாக மீண்டும் சேர்வதற்கு அனுமதி உண்டு. இப்படி இது முக்கியமான சில சட்டங்கள் இத்தா குலாவை குறித்து. அதே போல் குலாவை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம், ஒரு பெண்மணி குலா பெற விரும்புகிறாள், கணவனை விட விரும்புகிறார் என்று சொன்னால், கணவன் தலாக் கொடுக்க விரும்பினால் எப்படி டைரக்டாக கணவனே தலாக் என்று சொல்லிவிட்டு பிரிந்து விடலாமோ? அப்படி என்ன செய்ய முடியாது. மனைவி நான் உன்னை விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போக முடியாது. மாறாக பெண் என்ன செய்ய வேண்டும்? நான் உங்களிடம் குலா வாங்க விரும்புகிறேன் என்று சொல்லி விடும்படி சொல்ல வேண்டும். தேவைப்பட்டால் இந்த விஷயத்தை, இந்த வழக்கை பொறுப்புதாரிகளிடம் அல்லது தீர்ப்பு சொல்லக்கூடியவர்கள், ஜமாத்தார்கள், இவர்களிடம் கொண்டு போய் சொல்ல வேண்டும். அவர்கள் என்ன செய்வார்கள்? எப்படி அந்த சஹாபிய பெண்மணி ரசூலிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னுடைய கணவர் உடைய மார்க்கத்தை குறித்தோ ஒழுக்கத்தை குறித்தோ குறை சொல்லவில்லை, ஆனால் வேறு உடம்பு ரீதியான ஒரு பிரச்சனை உண்டு, அந்த பிரச்சனையோடு நான் சேர்ந்து வாழ்ந்தால் நான் அல்லாஹ்வுக்கு எங்கு மாறு செய்வேனோ, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் நன்றி கெட்டவளாக ஆகிவிடுவேனோ என்கிற பயம் எனக்கு இருக்கிறது, எனவே நான் பிரிய விரும்புகிறேன் என்று சொன்னார்களோ, அது போன்று என்ன செய்யலாம்? ஒரு பெண்மணி தன்னுடைய வழக்கை, தன்னுடைய விஷயத்தை, கோரிக்கையை பொறுப்புதாரிகள், ஜமாத்தார்கள், தீர்ப்பு வழங்கக்கூடியவர்கள் இவர்களிடம் கொண்டு வைக்கலாம். அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நபி அவர்கள் எப்படி அந்த சஹாபி அழைத்து, நீங்கள் கொடுத்த தோட்டத்தை, மகரை இவர்கள் வாபஸ் கொடுப்பார்கள், அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்களோ, அதே போல் என்ன செய்ய வேண்டும்? கணவனை அழைத்து குலா வாங்க விரும்புகிறார்கள், நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று சொல்ல வேண்டும். அப்போது அவர், சரி, நான் என்னுடைய மனைவியாக இருந்த இவர்களை தலாக் சொல்கிறேன், விட்டுகிறேன். தலாக் என்று சொன்னால் இங்கு நான் பிரிந்து விடுகிறேன் என்பது அர்த்தம். தலாக் என்று சொன்னால் விட்டு விடுவது, அந்த அடிப்படையில். எனவே நான் விடுவதற்கு தயார் என்று வாயால் சொல்லியோ அல்லது கையால் கையெழுத்து போட்டோ தன்னுடைய சம்மதத்தை அவர்கள் தெரிவித்துக் கொண்டால் பிரிந்து வாழ்வதிலே, விவகாரத் இந்த டிவோர்ஸ், இந்த குலாவிலே அவர்கள் பிரிந்து விடுவார்கள். சரி, சில சமயம் என்னாகும்? அந்த கணவனை அழைத்து ஜமாத்தார்கள் பேசும் பொழுது, குடும்பத்தினர்கள் பேசும் பொழுது, நான் விடமாட்டேன், நான் விடமாட்டேன் அவர்கள் பிடிவாதமாக இருப்பார்கள் சில பேர். இப்படி இருக்கும் பொழுது என்ன செய்வது என்று சொன்னால், தீர்ப்பு வழங்கக்கூடியவர்கள், பொறுப்புதாரிகள் ஒன்றுக்கு 3 முறை அழைத்து சொல்லியும் அந்த கணவர் நான் விடமாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தால் இவர்கள் என்ன செய்யலாம்? நாம் உங்களுடைய உறவை முறித்து விடுகிறோம், உங்களுடைய இந்த திருமண ஒப்பந்தத்தை முறிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்களாக நீங்கள் இருவரும் இந்தந்த தேதியில் இப்படி பிரிந்து விட்டீர்கள், இனிமேல் உங்களுக்கு மத்தியில் இந்த உறவு இல்லை என்று என்ன விஷயம் முக்கியமான விஷயங்கள் அதை சொல்லி எழுதி கையெழுத்து போட்டுவிட்டால் அவர்கள் பிரிந்து விடுவார்கள். இப்படி கணவன் நான் விட்டுவிட்டேன் என்று சொல்ல மறுத்த சமயத்திலே பொறுப்புதாரிகள் எழுதி கொடுத்தாலும் சாட்சியாளர்களுக்கு முன்னாடி இப்படி நான் இருவரையும் பிரித்து விடுகிறேன், இந்த திருமண ஒப்பந்தத்தை முறிக்கிறேன் என்று சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் அந்த உறவு முடிந்துவிடும். அதற்கடுத்து ஒரு மாதவிடாய் அந்த பெண் காத்திருந்து அடுத்த திருமணத்தை நோக்கி அவர்கள் போகலாம், அனுமதி உண்டு ஒரு மாதவிடாய்க்கு பிறகு. எனவே இது குலா தொடர்பான சில முக்கியமான சட்டங்களாகும். ஆனால் தலாக்காக இருக்கட்டும் அல்லது குலாவாக இருக்கட்டும், இரண்டு விஷயத்திலும் கணவனும் மனைவியும் அவசரப்படக்கூடாது, மாறாக சிந்தித்து செயல்பட வேண்டும். சின்ன சின்ன காரணங்களுக்கு பிரிந்து விடுவதை குறித்து யோசிக்கவே கூடாது. மாறாக இந்த திருமண வாழ்க்கையின் அடிப்படையை மஹப்பத், நேசத்தின் மீது, அன்பின் மீது வைக்க வேண்டும். முதலாவதாக அன்பின் மீது வைக்க வேண்டும். அதே போல் இந்த திருமண உறவின் அடிப்படையை இரண்டாவதாக முஹப்பத், அன்பு நேசத்திற்கு பிறகு இரக்கத்தின் மீது வைக்க வேண்டும். இரக்கப்படுவது, இரக்கம் காட்டுவது. முஹப்பத் ஒரு கட்டத்தில் இல்லாமல் போனாலும் இரக்கத்தின் அடிப்படையில் 5 வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்து விட்டோமே, இனிமேல் விடுவது சரியில்லை, செய்த தவறுகளை மன்னிக்கலாம், இரக்கப்பட்டு நான் இவளை விட்டுவிட்டால் அடுத்து இவளுடைய வாழ்க்கை என்னாவது, அல்லது அந்த பெண் நான் இவர்களை விட்டு சென்று விட்டால், குலா வாங்கி சென்று விட்டால் இவர்களுடைய வாழ்க்கை என்னாகுமோ, குறிப்பாக குழந்தைகள் இருந்தால் இன்னும் இரக்கப்பட்டு முஹப்பத் இல்லாவிட்டாலும் அன்பு இருவருக்கு மத்தியில் முழுமையாக சென்று விட்டாலும் இரக்கத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மீது, கணவன் மீது, மனைவி மீது இரக்கத்தின் அடிப்படையில் சேர்ந்து வாழ்வது சிறந்தது. எனவே அன்பின் மீதும் இரக்கத்தின் மீதும் இந்த அடிப்படையை வைக்க வேண்டும், இந்த உறவின் அடிப்படை. அதே போல் இருவரும் ஒருவருக்கொருவர் அந்த குறைகளை பார்க்காமல் இரண்டாவது நபரிடம், இந்த கணவன் மனைவியிடம், மனைவி கணவனிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை பார்க்க வேண்டும். ஆம், சில நேரங்களிலே தலாக் கொடுப்பதோ அல்லது குலா வாங்குவது கட்டாய கடமையாகிவிடும் என்று சொன்னோம். மார்க்க ரீதியாக பெரிய பிரச்சனை உண்டு. அப்படிப்பட்ட நேரத்திலே அனுசரித்து போகக்கூடாது. ஆனால் மற்ற நேரங்களிலே அட்ஜஸ்ட் செய்ய முடியும் என்று சொன்னால் அந்த உறவை பாதுகாப்பது மிக சிறந்தது, வலியுறுத்தப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் குர்ஆன் ஹதீஸுடைய ஞானத்தை தந்தருள் புரிவானாக. குர்ஆன் ஹதீஸுடைய சட்டங்களை கல்வியின் அடிப்படையில் ஒவ்வொரு காரியத்தையும் மார்க்கம் சொல்லி தந்த வழிமுறைப்படி செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். மேலும் ஹுலா தொடர்பான, தலாக் தொடர்பான சட்டங்களை நாம் அடுத்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.